தமிழக தவெக தொண்டர்களுக்கு No Entry, கடும் கோபத்தில் தொண்டர்கள். அதாவது தமிழக தவெகவுக்கு ஏன் வந்து பார்த்திங்கன்னா அனுமதி கிடையாது, எதற்காக வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்களை போலீஸ் விரட்டுகிறார்கள் அப்படின்றத முழுக்க முழுமையாக பார்ப்போம். அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம தவெக வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரியில் பொதுக்குழு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ அடி வாங்கி மிதி வாங்கி கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து அனுமதி வாங்கிட்டாங்க. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரியில் நடக்கும் தவெக பொதுக்குழு கூட்டத்திற்கு நமது தமிழக மக்கள் தவெக தொண்டர்கள் யாருக்கும் அனுமதி கிடையாது அப்படின்னு இருக்காங்க. அதாவது மக்களை, இது என்ன நியாயம்? அதாவது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போவதற்கு வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் நிறுத்துவது தவறு. ஏன் என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் புதுச்சேரிக்கு வேறொரு விஷயமாக கூட போவோம், எங்களை வந்து தடுப்பது மிக மிக தவறு அப்படி என்று வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்கள் மிக ஆத்திரத்திலும் கோபத்திலும் இருக்கார்கள். அதாவது புதுச்சேரியில் நடக்கும் நமது தவெகவின் ரோட் ஷோ மற்றும் பொதுக்குழு கூட்டம் வந்து வரும் நாட்களில் நடப்போகிறது. ஆகையால் இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் இதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. தமிழக மக்கள் யாரும் மறக்கக்கூடாது, இது புதுச்சேரியில் நடக்கிறது அப்படின்ட்டு. மக்களே, இது கண்டிப்பாக நியாயமே கிடையாது. அதாவது இப்பொழுது ராணிப்பேட்டையை நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ராணிப்பேட்டையில் ஏதாவது ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்தால் பிறர் மாவட்டங்களிலிருந்து மக்கள் வருகிறார்களா இல்லையா? அதே போல தானே இப்போ புதுச்சேரி மாவட்டத்தில் நடக்கிறது. ஆகையால் தமிழக மக்களுக்கு ஏன் அனுமதி இல்லை அப்படின்ற ஒரு கேள்விக்குறி நிலம்பி இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு எதிராக இருப்பவர்கள் செய்கிறது போல் இருக்கிறது. ஆகையால் மக்களே, இதை வந்து பார்த்திங்கன்னா தவெக தலைவர் எப்படி புரிந்து கொள்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, எல்லாம் ஓரிரு மாதங்கள் தான். வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவின் போது தெரியும் யாருடைய ஆட்சி இருக்கிறது என்று அப்படின்னு கூறியிருக்கிறார். ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு மிகப்பெரிய போர்க்களமாக தமிழகத்தில் காணப்போகிறது. ஆகையால் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுற மக்களே. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.